என்னை பொறுத்த வரைக்கும் நான் மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கிறேன். எனது உள்ள விருப்பம் நான் மக்கள் பிரதிநிதி ஆகுது. ஆனால் அது மறுபடியும் சொல்கிறேன், அது ஆண்டு ஆண்டவனிடமும் ஆண்டு கொண்டிருப்பவரிடம் தான் இருக்குது. அவங்க என்ன வழிகாட்டுகிறார்களோ அந்த வழிப்படி நடக்கின்ற ஒரு கீழ்ப்படிதல் உள்ள ஒரு சாதாரண காரியகர்த்தா நான், அவ்வளோதான். என்னோட வாழ்க்கையில் அப்படிதான், எதுவுமே நான் கேட்டு பெற்றதில்லை. எனது பணிக்காக இடப்பட்ட பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அதில் கூட ஒரு சின்ன வருத்தம், நான் போட்டி போடுறேன்னு எங்கேயும் வெளிப்படையாக சொல்லலை, அதுவும் Puducherry யில் தான் போட்டி போடுறேன்னு நான் சொல்லலை. ஆனால் அதுக்குள்ள இவங்க வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு கோடு போட்டு கோடு போட்டு கோடு போட்டு சொல்கிறாங்க. தயவு செய்து இந்த மண் வந்து தாய்மடி மண். இந்த மண் வந்து மரியாதைக்குரிய அரவிந்தர் எங்கே பிறந்தாருன்னு பார்க்கல, இந்த மண் தாங்கி பிடித்தது. அதுக்காக உடனே நான் Puducherry யை மனசுல வச்சு பேசுறேன்னு நினைக்காதுங்க. இந்த வார்த்தைக்கு பதில் சொல்றேன்.